வணக்கம் அனைவருக்கும். TNPSC group one, group two, group four எழுதுகின்ற மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக இந்த பதிவு சிறு முயற்சியில் எடுக்கப்பட்ட ஒன்று தான். இதில் ஏற்கனவே பதினொன்றாம் வகுப்பு முதல் இயல் முழுமையாக நிறைவுற்றது. அடுத்ததாக இரண்டாவது இயலில் முதல் பாடமாக உரைநடை இயற்கை வேளாண்மையிலிருந்து ஒரு ஐந்து கேள்விகளை நான் எடுத்திருக்கேன். வாங்க கேள்விக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, மனித உயிர்கள் வாழ அடிப்படையாக விளங்குவது எது அப்படின்ற ஒரு கேள்வி தான். அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஏ வேளாண்மை, பி உணவு, சி குடிசை தொழில், டி நீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் மனித உயிர்கள் வாழ அடிப்படையாக விளங்குவது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையாகவே நமக்கு ரொம்ப முக்கியமானது எதுன்னு கேட்டிங்கன்னா வேளாண்மை தான். அப்போ அந்த ஏ ஆப்ஷன் தான் இந்த கேள்விகளுக்கு சரியான பதில். ரெண்டு, உழவு உலகிற்கு அச்சாணி என்றவர் யார் அப்படின்ற கேள்விக்கு நாலு ஆப்ஷன் பாருங்கள். Kambar A, B Valluvar, C Bharathi, D Avvaiyar அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதுக்கு உழவு உலகிற்கு அச்சாணி என்றவர் யார் அப்படின்ற கேள்விக்கு சரியான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அச்சாணி அப்படின்னு சொல்கிறது வந்து வள்ளுவர் அப்படிங்கிறது தான் சரியான பதில். அதாவது திருவள்ளுவர் தான் உழவு உலகிற்கு அச்சாணி போன்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் பி ஆப்ஷன் சரியானது. அடுத்தது மூணாவது கேள்வி, உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்றவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி. இதில் முதல் ஆப்ஷன் பாரதி, ரெண்டாவது ஆப்ஷன் பா பாரதிதாசன், மூணாவது ஆப்ஷன் கபிலர், நாலாவது ஆப்ஷன் பரணர் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதில் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்ற ஒரு புரட்சிகரமான ஒரு பாடலை யார் பாடினா அப்படின்னா, அந்த புரட்சினாவே நமக்கு வந்து மனசில் வரக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரதியார் தான். பாரதி என்பது தான் சரியான பதில். அது ஏ ஆப்ஷன். அடுத்தது நாலாவது கேள்வி, தமிழ்நாட்டின் மாநில மரம் எது அப்படின்ற கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஆப்ஷன் ஏ ஆலமரம், பி அரச மரம், சி பனை மரம், டி மூங்கில்னு கொடுத்துருக்காங்க. ஆக இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்னு கேட்டால், தமிழ்நாட்டினுடைய மாநில மரம் அப்படின்னு கேட்டாவே அது பனை மரம் தான் சரியான பதில். அதாவது சி ஆப்ஷன் தான் சரியான பதில். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, ஏழைகளின் கற்பக விருட்சம் எதுன்னு கேட்குறாங்க. நல்ல கேள்வி. ஏழைகளின் கற்பக விருட்சம் எது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆப்ஷனை பாருங்கள். ஏ முருங்கை, பி பனை, சி தென்னை, டி மா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏழைகளுடைய கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டால் அது பி ஆப்ஷன் பனைமரம் என்பது சரியான பதில். அதனால் இந்த ஐந்து கேள்விகளுமே எளிமையானது, மிக நுட்பமானதும் நுணுக்கமானதும் கூட. நீங்கள் சிறப்பாக அதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என்றென்றும் நமக்கான ஒரு வேலை காத்திருக்கிறது, நம்முடைய படிப்பு என்றைக்கும் வீண் போகாது அப்படின்ற மனசுக்குள்ள ஒரு ஆணித்தரமான ஒரு குறிக்கோளோடு நாம் படித்தால் மட்டுமே இந்த உலகத்தில் நம்மை பிறர் அறியும் அளவிற்கு நாம் இந்த உலகத்திற்கு ஒரு உயர்ந்த பதவியில் நாம் இருக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு சீரோடும் சிறப்போடும் செம்மையோடும் எல்லா விஷயங்களையும் நம்மால் வெற்றி பெற முடியும் என்ற மன தைரியத்தோடும் இந்த தேர்வை படியுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் அரசு அதிகாரியாக வர முடியும். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எப்பொழுதும் எனக்கு தேவை. நன்றி, வணக்கம்.